அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நாம் ஒரு எழுத்தாளருடைய சிறுகதை கேட்க போகிறோம். அந்த எழுத்தாளர் யார் அப்படின்னா, இவர் மனித அனுபவங்களை பதிவு செய்வதில் ஒரு தனித்துவமான எழுத்தாளர் அப்படின்னே சொல்லலாம். தான் பார்த்த மனிதர்கள், அவர்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய வாழ்க்கை, அவங்க தன்னுடைய வாழ்வில் ஏற்படுத்திய பாதிப்புகள், இப்படி எல்லாவற்றையும் மனிதர்களை தன்னுடைய எழுத்தில் கொண்டாடுபவர். இவர் ஒரு முறை சொல்லியிருக்காரு, வாசிப்பு அப்படிங்கிறது ஒரு நீண்ட பயணம். பரந்த வாசிப்பு மூலமாக மட்டுமே சமூகத்தை புரிந்து கொள்ள முடியும். இதுதான் நமக்கு நிறைய ஞானத்தை கொடுக்கும். வாசிப்பின் மூலமாக மட்டும்தான் ஒரு சமூகம் பண்பட்ட சமூகமாக மாறும் என்று கூறிய எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களுடைய சிறுகதைகளை தான் நம்ம கேட்க போகிறோம். இவர் 1960ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27 கழுகுமலையில் பிறந்தார். இவங்க அப்பா ஒரு நல்லாசிரியர் விருது பெற்ற தமிழ் வித்துவான் ராமகிருஷ்ணன். இவருடைய தாயார் சண்முகத்தம்மாள். இவருடைய மனைவி சிவகாம சுந்தரி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. இவருங்க ஒரே மகன் திலக் கனடாவில் பொறியாளராக பணிஞ்சிருக்காரு. இவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணியாற்றிட்டு விருப்ப ஓய்வு வாங்கி தனக்கு பிடித்த இலக்கியத்துறையில் இன்னைக்கு முழு நேரமாக பணியாற்றி கொண்டு வருகிறார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்க மாநில துணை செயலராக பொறுப்பு வகிச்சிட்டு இருக்காரு. எப்படி இவர் மனிதர்களை கொண்டாடக்கூடிய எழுத்துக்களை எழுதினார் அப்படின்னா, அதுக்கு தனக்கு இன்ஸ்பிரேஷன் யாரு அப்படின்னா மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்களை சொல்றார். அவரை சந்திக்கும் போது தான் அவர் சொன்னாரா, தம்பி நான் 5ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன், ஏதோ நான் சந்திச்ச மனிதர்களை பற்றி எனது அனுபவங்களை கதைகளா எழுதுற, ஒரு கட்டத்துல நீயும் எழுதலாம் அப்படின்னு அவர் சொன்னதுதான் தன்னுடைய மனசுல ஆழமா பதிந்து தன்னுடைய எழுத்துக்கள் வெளிப்படுது அப்படிங்கிறாரு. இவர் கையெழுத்து பத்திரிகையை நடத்தியிருக்காரு. ஒரு அடிப்படையில் இவர் ஓவியரும் கூட. இவருடைய நண்பர்கள் கூட இணைந்து உதயசங்கர், சாரதி, முத்துசாமி இவர்களுடைய இருந்துதான் இணைந்துதான் இலக்கிய நாவல்களை தொடர்ந்து வாசிச்சாரு. நிறைய கையெழுத்து இதழ்கள் நடத்தியிருக்காங்க. தர்ஷனா, சிருஷ்டி அப்படிங்கிற நாடக குழுக்கள் மூலமா தமிழ்நாடு முழுவதும் சென்று 100க்கும் மேற்பட்ட நாடகங்களை உருவாக்கியிருக்காங்க. வலைப்பூவிலும் எழுதி வர்றார். இவர் முகநூலில் எழுதிய பதிவுகளை எல்லாம் தொகுத்து யானை சொப்பனம் இது மாதிரி நூல்களாகவும் வெளிவந்திருக்கு. இவர் எழுதின கதைகளில் எனக்கு ரொம்ப பிடித்த கதையான கோமாவின் கணவர் அப்படிங்கிற கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னா, யாராவது ஒருவரோட இறப்பு செய்தியை சொல்லணும் அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்க அவங்களோட உறவினர்கள் மற்றவர்களுக்கு தகவலை சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கணவன் இறந்து கிடக்கிறாரு, அவருடைய இறப்பு செய்தியை மனைவியே மற்றவர்களுக்கு தொலைபேசி மூலம் தகவல் தராரு. அப்போ அவங்க மனோநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு தத்ரூபமாக இந்த கதையில எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்கள் சொல்றாங்க. இந்த கதையுடைய நாயகி கோமா.
அவளுடைய கணவன் தான் வந்து மருத்துவமனையில் இறந்திருப்பார். அப்போ கதை சொல்லியான இந்த கதையை சொல்லக்கூடியவர் தான் மருத்துவமனையில் அந்த கோமா கூட அப்போ இருக்கிறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் கதை. கோமா ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணுறா. மைனி, நான் கோமா பேசுகிறேன். நேற்று ராத்திரி அருணோட அப்பாவுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தோம். இப்போ அதிகாலைல இறந்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஊருக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக அடுத்த என்ன தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சா. யாரு, சரோஜாவா? நான் தாக்கா. இங்கே வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு காலையில் சீவம் போயிருச்சு. இனி அந்த பையில வச்சுக்கிட்டு எப்படில ஒத்தையில சமாளிக்க போறேன்னே தெரியல. 2010 வருஷத்தோட கையடக்க டைரி எடுத்துக்கிட்டு அடுத்த எண்ணுக்கு அடிக்க ஆரம்பிச்சா. நான் அவளையே பார்த்துட்டு இருக்கேன். இது எப்படி அவளால் முடியுது? படுக்கையில் அமர்ந்துட்டு தன்னோட மொபைலில் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தா. பக்கத்தில் அவன் படுத்து தூங்குற மாதிரி இருந்தா. அவனுடைய தலை கேசம் களைஞ்சிருந்துச்சு. அந்த முண்டாபடியன் தோல் பக்கம் சற்றே மடங்கி சுருண்டிருந்தது. திக்கு பச்சை நிறத்துல இருந்த சாரத்துக்கு வெளியே தெரிஞ்ச அவனோட கால்கள் அப்படியே கருத்து இருந்துச்சு. சுவாசம் மட்டும்தான் இல்லை. நான் கொண்டு போயிருந்த அந்த சம்பளத்தை கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனையோடு கீழே வச்சேன். வீட்டு சாப்பாடு கொடுக்க முடிஞ்சா கொடுங்கன்னு டாக்டர் சொல்றாரு அப்படின்னு நேற்று கோமா சொல்லியிருந்ததால என் மனைவி இன்னைக்கு சாப்பாடு கொடுத்திருந்தா. இனி அது பிரயோஜனம் இல்லை. தன்னோட கணவனோட இறப்பு செய்திய மனைவியே ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் செய்து சொல்ற கொடுமை யாருக்குமே வாய்க்கக்கூடாது. முதல் நபருக்கு ஃபோன் பண்ணும்போது அவ குரல் லேசா கம்முச்சு. ஆனா அழுது அரட்டவெல்லாம் இல்லை. அடுத்தடுத்து ஃபோன் செய்யற போது ஒரு நிதானமும் உறுதி அவகிட்ட இருந்துச்சு. கோமா, நான் வேணா பண்ணட்டுமா? நம்பரை மட்டும் சொல்லு. வேண்டாம் மாமா, நானே பார்த்துக்கிடுதேன். இந்த டைரியில் உள்ள ஆட்கள் கிட்டெல்லாம் அவங்களால விளக்கி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளே தொடர்ந்தா. தெய்வத்தானா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆம்புலன்ஸ் வண்டியில் அங்கே வந்துருவோம். அருண்கிட்ட மட்டும் இப்போ எதுவும் சொல்ல வேணாம். நீர்மாலைக்கு வேணுங்கிறத வாங்கி வையுங்க, வந்த உடனே எடுக்கிற மாதிரி. பிரம்மநாயகி அண்ணன்கிட்டையும் சொல்லியிருக்கேன், கூடமாட இருப்பான். கிளம்பும்போது இன்னொருக்கா ஃபோன் பண்ணுறாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கண்கள் லேசாக கலங்குச்சு. வர்றப்ப எனக்கு டைரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு அப்பாட்ட அருண் பையன் சொன்னா. காலை கெந்திக்கிட்டே நடந்துட்டு சரி சரின்னு தலையாட்டிட்டு டாக்ஸியில ஏறினாரு. உசுரில்லாத உடலோட தான் நான் திரும்ப போறேன் இப்ப வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேலை முந்தானையில கண்ணை தொடச்சிக்கிட்டே சொன்னா. வீட்டில் என்ன பிரச்சனைனாலும் மகன் டேரி மில்க் கேட்டான்னா ஞாபகமா வாங்கிட்டு வந்து ராத்திரி 11:30 மணிக்கு கூட எழுப்பி கொடுப்பாரு. இனி அந்த பையனை நான் எப்படி வளர்க்க போறேன்னு தெரியலையே மாமா அப்படின்னு பையனோட ஞாபகம் வரும்போது மட்டும் அவர்கிட்ட இருந்து கண்ணீர் பொல பொல பொலன்னு கொட்டுது.
பேஷண்ட் குருநாதன் கூட இருக்கிறது யாருங்க அப்படின்னு வார்டில் கீழ்ப்பக்கம் இருந்து வந்த சத்தத்தை கேட்டதையோ வேகமா எழுந்து ஓடுனா கோமா. அந்த வார்டில் இருந்த தலைமை செவிலியர் எதையோ நீட்டி கையெழுத்து வாங்கினாங்க. கால் நீட்டி படுத்திருந்த குருநாதனை உத்து பார்த்தேன். மனுஷன் எந்த கவலையுமே இல்லாம தூங்கிட்டு இருந்தா. 8 லட்சம் கடன், நமக்கு தெரிஞ்ச வர உள்ள தொகை இது. இன்னும் எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்கானோ, எந்த தைரியத்துல இவ்வளவு பணம் கடன் வாங்கினான்னே தெரியல. அவன் தலைமாட்டில் கோமாவோட கைப்பை இருந்துச்சு. கைப்பைக்கு பக்கத்துல ஒரு கதை புஸ்தகம் ஒன்று, வண்ணதாசனோட தீராநதி. கோமா நல்லா கதை புஸ்தகம் படிப்பா. ஒரு முறை கோடை காலத்துல எங்க வீட்டுக்கு வந்தபோது கோமாவும் குருநாதனும் வந்திருந்தாங்க. அப்பதான் கோமா என்கிட்ட கேட்டா, நீங்க கதையெல்லாம் எழுதுவீங்களோ? அப்ப அவனுக்கு கல்யாணமான புதுசு அப்படின்னு ஒரு நினப்பு. என்னுடைய புத்தக அலமாரியை பார்த்து அதிசயத்து போய் நின்னா, எவ்வளோ புஸ்தகம், இவ்வளோ படிச்சு முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கண்ணு விரிய கேட்டா. என்னோட நூல் ஒன்றை எடுத்து கொடுத்த, மகிழ்ச்சியோட வாங்கிட்டுவேன். கையெழுத்து போட்டு கொடுங்க மாமா அப்படின்னு என்கிட்ட நீட்டுனா. போட்டு கொடுத்த. அதுக்கு பின்னாடி அவ படித்த கதைகளை பற்றி பேசிக்கிட்டே இருந்தா. கல்லூரி பருவத்தில் பாலகுமாரன் கதைகள், அதுக்கப்புறம் நூலகத்தில் எடுத்து படித்த ஜானகிராமன் கதைகள், விகடனில் தொடரா வந்த இந்துமதியோட தரையில் இறங்கும் விமானங்கள், வண்ணநிலவன் எழுதிய கம்பாநதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. கம்பாநதி படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டேன். ஆ, படிச்சிருக்கனே, அவரோட கடல்புறத்துல நாவல் கூட படிச்சிருக்கேன், பிலோமிய மறக்க முடியுமா என்ன அப்படின்னு அவ சொன்னபோது அது வரைக்கும் நான் பார்க்காத புதிய கோமாவா அவ தெரிஞ்சா. அடுத்த தலைமுறை தீவிரமா புத்தகம் வாசிக்குது அப்படின்னு நினைச்சேன். பொன்னியின் செல்வனை தாண்டி வந்திருக்க மாட்டாளோ அப்படின்னு என்னன்னு எனக்கு பிலோமியை பத்தி அவ சொன்னபோது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. சித்தப்பா, முன்னீர்பள்ள ரயில்வே தண்டவாளத்தை தாண்டி ஒரு இடம் இருக்குது, 10 சென்ட் நிலம், ரொம்ப சீப்பு தான், 50 அடியில தண்ணி வரும், தேங்காய் தண்ணி மாதிரி இனிச்சு கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டே என் பக்கத்துல வந்து குருநாதன் உக்காந்தான். என்கிட்ட முதல்ல பேசின பேச்சு இதுதான். அவன் அலமாரியில் அடுக்கியிருந்த புத்தகங்களை மறைச்சபடி உக்காந்தான். முன்னீர் பள்ள இடத்தை உறவினர்கள் பலர்கிட்ட தேனா பேசி பேசியே வித்துட்டான். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல கைதேர்ந்த ஆசாமி அப்படின்னு தான் நினைச்சேன். என்ன தவிர எல்லாருமே வாங்கிட்டாங்க. வாங்கின இடம் முள் புதரா கிடக்குது. ஒரு முறை பழைய ஹுண்டாய் கார்ல வந்து இறங்குனா, சித்தப்பா வண்டி வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, 1.5 லட்சம் தான், பார்ட்டி கஷ்டத்துல இருக்கிற அப்படி முடிச்சிருவோமா அப்படின்னா. அடப்பாவி, கார் புரோக்கர் தொழில் வேறா, வேணாம்ப்பா அப்படின்னு சிரிச்சுட்டே மறுத்துட்டேன். உங்களை விடுறாப்புல இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு போனா. அவனுக்குன்னே ஒரு ரெடிமேட் சிரிப்பு ஒன்று இருக்கு, அதை வாயில உதிர்த்துக்கிட்டே நகர்ந்தான். இந்த சிரிப்பு தான் அவனுக்கு ஆயுதமே.
இந்த அஸ்திரத்தை அவன் வீசும்போது எல்லாருமே வீழ்ந்துருவாங்க. ஏற்கனவே 4 இடத்த காட்டி ஒன்று கூட வாங்கல மாப்பிள்ள, சாவ ஒன்னாவது வாங்கி போடுவோன்னு வாங்கினேன் அப்படின்னு ஆலங்குளம் அத்தான் சொன்னபோது, ஆஹா இவரையே வளைச்சு போட்டுட்டானே அப்படின்னு தோணுச்சு. சிலர் கோமாவுக்காக வாங்கினாங்க. இடம் வாங்காட்டி கோமா வருத்தப்படுவா அப்படின்னு நினைச்சாங்க. சமயத்துல இடத்தோட வரைபடத்தை காட்டி அவன் விளக்கம் கொடுப்பா. நம்ம ஃப்ளாட்டுக்கு பக்கத்துல தான் கோகோ கோலா ஃபேக்ட்ரி ஒன்று வரப்போகுது. இதிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல தான். நம்ம இடத்தோட விலை சும்மா கிர்ருன்னு ஏறும் பாருங்க. இதுல 7 இடம் தான் இப்போ இருக்கு. 7ஆம் நம்பர் ஃப்ளாட்டு நம்ம தெய்வத்தானோட தம்பி பையனுக்கு. 8ஆம் நம்பர் பிளாட்டு யாருக்கு வேணாம் யோசிப்பாங்கல்ல, அதை நானே வாங்கிக்கிறேன். 9ஆம் நம்பர் பிளாட்டு தான் வேணும்னு தென்காசி பெரியம்மா கேட்டு வாங்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் நம்பர் பிளாட் ஒன்று கிடக்கு, வடக்க பார்த்து மனை, ரொம்ப ராசியானது. இப்படி மனசையோட அந்த மனையோட சூட்சுமங்களை விவரிச்சுக்கிட்டே இருப்பான். குருங்கிற குருநாதன் அந்த 8ஆம் நம்பர் பிளாட்ல கோமா அப்படின்னு பென்சிலால மார்க் பண்ணியிருப்பான். இப்படி அங்கே உள்ளதை இங்கே போட்டு, இங்கே உள்ளதை அதில் போட்டு கடனில் சிக்கிட்டா. சொத்துன்னு பார்த்தா அந்த ஒட்டி இருக்கிற அவங்ககிட்ட இருக்கிற அந்த பழைய ஹோண்டா பைக் மட்டும்தான். இப்போ அவனோட உடம்ப ஸ்ட்ரெச்சரில் தூக்கி வைக்கிறாங்க. அந்த பச்சை நிற சாரம் நெகிழ்ந்து அவிழ்ந்தது. சட்டுன்னு சாரத்தை பிடிச்சி முடிச்சு போட்டா கோமா. எங்கேயோ எடுத்துட்டு போனாங்க. என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்களா மாமா அப்படின்னு கலவரத்தோட கேட்டா. இது சூசைட் கேஸ் இல்லையே, விபத்தும் இல்லை, பின்னென்ன பார்த்துக்கிடலாம் அப்படின்னு. அந்த வார்டுக்கு பொறுப்பான நர்ஸ் வந்தாங்க. கோமாங்கிறது நீங்கள் தானே, வந்து இதில் ஒரு கையெழுத்து போடுங்க, ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிட்டீங்களா? இல்லைங்க, நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு பதட்டத்தோட சொன்னா. சொன்னா தானம்மா எங்களுக்கு தெரியும், தென்காசிக்கு தானே கொண்டு போனோம். வெளிச்சாமி ஆம்புலன்ஸ் வேன் இருக்குதா அப்படின்னு சத்தமாக வெளிச்சாமியை கூட்டிக்கிட்டே அழைச்சிக்கிட்டே நர்ஸு போனாங்க. நான் கூடவே போனேன். வெளியே போயிருந்தா 2 வேன் இன்னும் வந்து சேரலையா, எப்படியோ அரை மணி நேரத்தில் வந்துடும், டவுன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு ஒருவர் சொன்னார். குருநாதன் படுத்திருந்த படுக்கையோட ஓரத்தில் கோமா உட்காந்துருந்தா. இன்னும் அரை மணி நேரமாவது அந்த உடம்ப வாங்கிறதுக்கு நேரம் இருக்குது. அவளோட முகமெல்லாம் இருண்டு போய் கிடந்துச்சு. தமிழ் MA படிச்சிருந்தா அவ கொஞ்ச காலம் ஒரு நர்சரி பள்ளியில் டீச்சராக இருந்தா. இது என்ன உத்தியோகம்னு பார்த்துக்கிட்டு இருக்க, 4000 ரூபாய்க்கு தொண்டை தண்ணி வத்த கிளாஸ் எடுக்கணுமாக்கும், புண்ணாக்கு ரூபா, இதை நான் ஒரே நாளில் சம்பாத்தியம் பண்ணிடுவேன், 4 ஃபோன் போட்டோம்னா போதும், நீ பயலை கவனி போதும் அப்படின்னு ஒரே போடா அவன் போட்டான். இருந்த வேலையும் விட்டுட்டா. மேலே வீட்டு பாடலிங்க அண்ணாச்சி தான் இந்த வேலை வாங்கி கொடுத்துருந்தாரு. மாமா ஏதாச்சும் வேலை கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப மெதுவாக கேட்டா. கம்ப்யூட்டர் கோர்ஸ் எதுவும் படிச்சிருக்கியா? இல்லை, டைப்பு தெரியும். அதெல்லாம் அந்த காலம்மா, இப்போ கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஆ சரி முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு. எப்படி 3 மாசத்துல படிச்சுக்கிடுவேன் மாமா அப்படின்னு சொன்னவ கீழே குனிஞ்சு அந்த எவர் சில்வர் சம்பளத்தை எடுத்தா.
நான் கொண்டு வந்திருந்தது அது. மூடியை திறந்தா உள்ளே இருந்த இட்லியை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சா. நேற்று மதியம் சாப்பிட்டதா சொன்னவ ஒரே மூச்சில் உள்ளே இருந்த அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாட்டில் தண்ணீரை எடுத்து அண்ணாந்து குடிக்க தொடங்குனா. நான் கோமாவையே பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. கணவன் இறந்துட்டான். அந்த செய்தியை ஜீரணிக்கவே மனசு ரொம்ப கடினமான ஒரு சூழல். அவ தான் மற்ற எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல். அதையும் தாண்டி தன்னுடைய பையன், அவனை நீ எப்படி வளர்க்க போகிறோம், தான் அதுக்காக நீ வேலைக்கு போகணும் அப்படின்னு அவ்வளவு ஒரு சோகமான வழி தரக்கூடிய இடத்துல கூட நிதானமாக யோசிக்கிற அந்த கோமா மாதிரியான பெண்கள் நிறைய குடும்பங்களில் இருக்கிறதுனால தான் குடும்பம் அப்படிங்கிற ஒரு அச்சாணி ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. பெண்கள் எந்த ஒரு சூழலையும் உடம்பால் வந்து அவங்க பலம் குறைந்தவர்களாக இருந்தாலும் மனதளவில் எந்த சூழலையும் எதிர்கொள்ளக்கூடிய மனோபலம் கண்டிப்பாக பெண்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது தான் இந்த கோமாவின் கணவன் கதை மூலமாக நான் உணர்ந்தேன். வாசித்து பாருங்கள். இன்னும் வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.